வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் க ஜோதிராணி. நான் சிவகங்கை மாவட்டத்தில் மாரந்தை என்ற கிராமத்தினுடைய அந்த மண்ணிலிருந்து ஒடுக்கப்பட்டோர் என்ற பிரிவிலிருந்து வந்த ஒரு இஸ்லாமிய பள்ளியில் படித்த மாணவி. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கல்வியே நமக்கு முதன்மையானது, மூலதனமானது, கல்விதான் நமக்கு நிலம் என்று கற்பிக்கப்பட்டு என்னுடைய பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் வளர்க்கப்பட்டவள் நான். என்னுடைய அப்பா அம்மா இருவருடைய உழைப்பும் அவர்களுடைய அர்ப்பணிப்பும் இடையறாத அவர்களுடைய சமூக பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற அக்கறையான உரையாடலும் என்னை இன்று வரை சமூக தளத்தில் ஒரு அங்கமாக பதிவு செய்ய தூண்டி இருக்கிறது என்று நான் இந்த வேளையில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் முனைவர் பட்டம் முடித்த பிறகு மாநகராட்சி பள்ளியில் முதுநிலை பட்ட ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். இரண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து எனக்கு எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் பணி நியமனம் பெற்றேன். அதனை அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரை அங்கு பணியை முடித்துவிட்டு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இன்று வரை இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இன்று காயிதே மில்லத் அரசு மகளிர் கல்லூரியில் தமிழ்துறையில் இணை பேராசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்று பெற்றிருக்கிறேன். இன்று என்னுடைய இந்த உரையாடலில் நான் இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், ஒரு ஆசிரியர் மாணவர்களை தன்னை போல் உருவாக்க வேண்டும் என்பதுதான். ஆளுமை என்று சொல்லக்கூடிய அந்த விதையை ஒவ்வொரு மாணவியருடைய மாணவருடைய மனதிலும் பதிய வைக்க வேண்டும் என்ற ஒரு தீராத காதல் கொண்டவள் நான். ஆகவேதான் இந்த அரசு மகளிர் கல்லூரிக்குள் நான் வந்த பிறகு என்னுடைய சிறப்பாக அல்லது கடமையாக நான் சொல்ல வேண்டியது என்னவெனில், முதுகலை பட்ட வகுப்பினை தொடங்க வேண்டும் என்று முதன் முதலாக ப்ரொபோசல் அந்த விண்ணப்பத்தை அரசுக்கு அனுப்பியிருக்கிறேன். அது என்னுடைய சாதனையாக கூட நான் எண்ணி பார்த்து மகிழ்வெய்திருக்கிறேன். அந்த வகையில் இங்கு இந்த கல்லூரியில் இளங்கலை தமிழ் பட்டம் இருந்தது இருந்தது. ஆனால் முதுகலை தமிழ் பட்டத்தை வகுப்பை கொண்டு வந்த அந்த தன்மையும், அதே போல முனைவர் பட்ட ஆய்வு மையத்தை கொண்டு வந்த அந்த பங்கும் என்னுடையது என்பதை நான் சொல்லிக் கொள்வதில் மிக பெருமிதம் அடைகிறேன். இந்த கல்லூரியில் என்னுடைய என்னுடைய பணி என்பது நான் இந்த கல்லூரியை வளர்த்திருக்கிறேன் என்று நான் கருதுகிறேன். எனது ஆய்வு பணியில் ஐந்து முனைவர் பட்ட ஆய்வாளர்களை முனைவர் பட்டம் பெற வைத்திருக்கிறேன். இப்பொழுது மூன்று ஆய்வாளர்களிடம் ஆய்வு சுருக்கத்தை சமர்ப்பிக்க காத்திருக்கிறார்கள். இது என்னுடைய கூடுதல் பணியாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் நான் காலையில் ஏழு முப்பதுக்கு வீட்டை விட்டு புறப்பட்டால் ஒன்று முப்பதுக்கு இந்த கல்லூரி முடிவடையும். ஆனால் நான் எப்பொழுதும் இந்த ஒன்று முப்பது மணி அளவிலிருந்து இந்த இடத்திலிருந்து நான் விடைபெறுவது கிடையாது. காரணம், சமூக பணியோடு என்னுடைய ஆய்வு பணியும் இந்த கல்லூரிக்கான கூடுதல் சிரத்தையும் இங்கு இருந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த கல்லூரியை வளர்ப்பதில் எனக்கு மிக பெரும் மகிழ்ச்சியும் ஒரு கல்வித்துறையை வளர்க்க வேண்டும் என்ற உந்துதலும் தான் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். நான் இந்த தமிழ்நாடு பல்கலைக்கழக கல்லூரி எஸ்சி எஸ்டி ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பு வைத்திருக்கிறேன், பொறுப்பு பொறுப்பில் இருக்கிறேன். அந்த பொறுப்பில் தமிழகமெங்கும் தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளிலும் ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக ஆசிரியர்களுடைய சாதிய பாகுபாடு, பால் பாலின வேறுபாடு கூடாது என்பதை விதைப்பதற்காக சமூகத்தினுடைய சமத்துவத்தை ஐயா அண்ணல் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கூறிய அந்த விதைகளை, வித்துக்களை, வரிகளை நான் நெஞ்சிலேற்றி ஐயா அவர்களுடைய அடியில் ஒவ்வொரு நாளும் அவரை எண்ணி, என்னுடைய தாய் தந்தையரை முதலில் நான் கண் விழித்த பிறகு எப்படி நான் என் கண்ணுக்குள் எண்ணி பார்க்கிறோனோ அப்பொழுது அப்படியேதான் எனக்கு கல்வி தந்தையாக விளங்கக்கூடிய கல்வி தந்த அந்த கொடையாளியை, இந்த சமூகத்தினுடைய போராளியை போராட வேண்டும் என்று ஒரு தேரை நான் ஊரின் நடுவில் நிற்க வைத்துவிட்டு அதனை இழுத்து செல்வது கல்வியாளர்களால் தான் முடியும் என்று கற்பனையோடு ஒரு நினை தன்னுடைய மனசில் பெரும் பேராசையை கொண்ட அவருடைய கனவை இந்த கல்வி சமூகம் ஏற்றிருக்கிறதா என்றால் ஏற்றிருக்கிறது. ஆனால் இன்னும் அந்த தேரை கல்வியாளர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள் என்ற கவலையற்ற அந்த மாமனிதருடைய சிந்தனையை நாமும் அவர் அந்த சிந்தனையிலிருந்து விலகிவிடக்கூடாது என்று எண்ணிக்கொண்டு அவருடைய அடியொற்றி நான் அந்த தேரை இழுப்பதற்கு என்னுடைய கரத்தை வைத்து பற்றி கொள்ள விரும்புகிறேன். அவ்வழியே என்னுடைய ஆய்வு நிறைவு பெற்ற போதிலும் மீண்டும் சமூக பணியில் என்னை இணைத்துக் கொள்வதற்கு நான் தயாராகிக் கொண்டிருக்கிறேன். அது ஐயா அம்பேத்கர் அவருக்கு நான் செய்யக்கூடிய கடமை, மரியாதை, நன்றி என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்று நான் பணி நிறைவு எய்துகிறேன். இன்றைய நாளில் சென்னை காயிதே மில்லத் அரசு மகளிர் கல்லூரியிலிருந்து கல்லூரியிலிருந்து நான் அதற்கான ஆணையை பெற்றிருக்கிறேன். என்னுடைய பணிக்காலம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கல்லூரி ஆசிரியர் பணி என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். இவ்வளவு விரைவாக காலம் கடந்தோடி இருக்கிறது என்பதை.
அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு ஆண்டுகள் பணி அனுபவம் உண்டு. அந்த இரண்டு ஆண்டுகளும் மாணவர்களுடைய நூறு சதவீத விழுக்காட்டை கொடுத்த மனநிறைவு எனக்கு உண்டு. அவ்வாறே இங்கு முதுகலை மாணவர்களுக்கும் முனைவர் பட்ட ஆய்வாளர்களுக்கும் எனது கல்வி பணியை செவ்வனே ஆற்றியிருக்கிறேன் என்று கருதுகிறேன். இந்த பணி நிறைவுக்கு பிறகு நான் மீண்டும் துவண்டு போகவோ அல்லது ஒரு இடத்தில் நீண்ட ஓய்வெடுப்பதோ என்ப என்று எண்ணிக்கொண்டு இருப்போமா என்ற சிந்தனையில் எனக்கு சொல்ல விழைவது என்னவென்றால், இந்த சமூகம் ஒதுக்கப்பட்ட சமூகமாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் இந்த மக்களிடமிருந்து அந்நியப்பட்டிருக்கிறது, அந்நியப்படுத்தப்பட்டிருக்கிறது.